ஃப்ரெண்ட்ஸ், நம்ம திருப்பி கான்க்ரூவன்ஸ் ரூல் வச்சு இன்னொரு சம் பார்க்க போகிறோம். இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏடியும் BC are equal. AD BC equal. அதை தான் அந்த ஒரு லைன் ஒரு லைன் போட்டு இண்டிகேட் பண்ணியிருக்கேன். ஈக்குவல் எதுக்கு? Perpendiculars to a line segment AB. இந்த ஏடிபிசி வந்து பர்பண்டிகுலராக இருக்குமா? பர்பண்டிகுலர் டு எதுக்கு பர்பண்டிகுலராக இருக்கும்? ஒரு லைன் செக்மெண்ட் ஏபிக்கு பர்பண்டிகுலராக இருக்கும். இதோட மீனிங் என்னென்னா 90 டிகிரி இருக்கும். பர்பண்டிகுலர்னாலே 90 டிகிரி நமக்கு கிளிக் ஆகணும். ஸோ ஏடியும் இந்த ஏடியும் பிசியும் ஒரு லைன் செக்மெண்ட் ஏபிக்கு பர்பண்டிகுலராக இருக்கும். அப்படின்னா 90 டிகிரி 90 டிகிரி இருக்கும். இது இன்டெரக்டாக சொல்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம என்ன கேட்டிருக்காங்க? Show that CD bisects AB. இந்த சிடின்ற லைனு பைசெக்ட்ஸ்னால் ரெண்டாக பிரிக்குதுன்னு அர்த்தம், ஈக்குவலாக பிரிக்குதுன்னு அர்த்தம். இந்த சிடின்ற லைனு எதை பிரிக்குதான்? இந்த ஏபின்ற லைனை ஈக்குவலாக பிரிக்குதான். அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்னா, நம்ம இந்த சிடின்ற லைனு ஏபின்ற லைனை ஈக்குவலாக பிரிக்குது அப்படின்ற அர்த்தம் தான் இது. அப்போ என்ன அர்த்தம்னா, ஓபியும் ஓஏவும் ஈக்குவல்னு காட்டுங்க அப்படின்னு இன்டெரக்டாக சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ நான் கொடுத்துருக்க ஹிண்ட்டை வச்சுலாம் நம்ம எழுதிக்கலாம். கிவன் இப்போ என்ன கொடுத்துருக்காங்க? ADBC equal, AD equal to BC equal. அப்புறம் நமக்கு என்னெல்லாம் ஆர் ஈக்குவல் ADBC ஈக்குவல்னு கொடுத்தாங்க. அதனால் நான் ஏடி ஈக்குவல் டு பிசின்னு எழுதிட்டேன். Equal perpendiculars to a line segment AB. ADBC ஈக்குவலாக இருந்தால் அது பர்பண்டிகுலராக இருக்குமா? எதுக்கு? இந்த ஏடிபிசின்ற லைனு பர்பண்டிகுலராக ஒரு லைன் செக்மெண்ட் ஏபிக்கு பர்பண்டிகுலராக இருக்குமா? அதை தான் நான் வந்து இந்த 90 டிகிரி 90 டிகிரி கொடுத்துருக்கேன். அந்த பர்பண்டிகுலர்ன்ற வார்த்தையை வச்சு நம்ம இதை வந்து கன்சிடர் பண்ணுறோம். CBO equal to DAO equal to 90 degree. அதான் பர்பண்டிகுலர்ன்ற வார்த்தைக்காக நான் வந்து இதை எழுதியிருக்கேன். எப்படி எழுதியிருக்கேன் பாருங்கள். CBO DAO பர்பண்டிகுலர்னால 90 டிகிரி. நான் என்ன ப்ரூவ் பண்ணணும்? டு ப்ரூவ் என்ன ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க? CD bisects AB. நல்லா கவனிங்க. இந்த சிடின்ற லைனு ஏபியை ஈக்குவலாக பைசெக்ட்ஸ்னால் ஈக்குவலாக பிரிக்குதுன்னு அர்த்தம். அப்போனா என்ன அர்த்தம்? CD bisects AB. அப்போ நம்ம கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. சிடின்ற லைனு ஏபியை ஈக்குவலாக பிரிக்குது. அது எப்படி எழுதணும்னா ஓபி ஈக்குவல் டு ஓஏன்னு நான் ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். கொஞ்சம் இன்டெரக்டாக இருக்குது, நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, நமக்கு என்னென்ன ஹிண்ட்டு கிடச்சிருக்கு பாருங்கள். இதுவும் இதுவும் ஈக்குவல்னு கிடச்சிருச்சு, இதுவும் இதுவும் ஈக்குவல்னு கிடச்சிருச்சு. ஸோ ஒரு சைடு ஒரு ஆங்கிள் வந்து கிடச்சிருச்சு. அப்போ நமக்கு இன்னொரு சைடோ ஆங்கிளோ கிடைக்கணும். இந்த சைடுக்கு நமக்கு நம்ம இதை தான் ப்ரூவே பண்ண சொல்லியிருக்காங்க. ஓபி ஈக்குவல் டு ஓஏன்னு ஈக்குவல்னு சொல்லுங்கன்னு இருக்காங்க. ஸோ இதை ஒன்றும் செய்ய முடியாது.
ஓசிஓடியை வந்து நமக்கு அதை பற்றி தெரியாது. அவங்க மொட்டையாக என்ன சொல்லியிருக்காங்க? சிடின்ற லைனு ஓபி ஏபியை பிரிக்குது, ஈக்குவலாக பிரிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, பிரிக்கிறது மாதிரி ப்ரூவ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்களே தவிர்த்து சிடி லைன் பற்றியும் எதுவும் சொல்லலை. பட் நமக்கு ஒரு விஷயம் தெரியும், நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி இருந்தால் வேர்ட்டிக்கலி ஆப்போசிட் ஆங்கிள்ஸ் ஈக்குவல் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருக்கோம், நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அதை வச்சு பார்க்கும்போது இந்த எக்ஸுன்னு இருந்தாலே இங்கே வேர்ட்டிக்கலி ஆப்போசிட் ஆங்கிள்ஸ் ஈக்குவல்னு சொல்லலாமா? அதை யூஸ் பண்ணுறேன் இப்போ நான். இப்போ angle BOC equal to angle AOD, vertically opposite angles அப்படின்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். BOC AOD அதுதான் இங்கே எழுதியிருக்கேன். இப்போ பாருங்கள், ஒரு சைடுக்கு ஒரு சைடு கிடச்சிருச்சு, ஒரு ஆங்கிளுக்கு ஒரு ஆங்கிள் கிடச்சிருச்சு, இங்கேயும் angle. So angle angle side படி இந்த ரெண்டு ட்ரையாங்கிளும் கான்க்ருவன்ட்டுன்னு நம்ம சொல்லிட்டோம். So by angle angle side இந்த ரெண்டு ட்ரையாங்கிளும் கான்க்ருவன்ட்டுன்னு நம்ம சொல்லிட்டோம். அப்போ triangle C triangle COB congruent to triangle AOD. அதாவது ரெண்டு இந்த ஆங்கிளுக்கு இந்த ஆங்கிள், இந்த ஆங்கிளுக்கு இந்த ஆங்கிள், இந்த சைடுக்கு இந்த சைடு, இதை வச்சு by angle angle side congruence மூலமாக இந்த ரெண்டு ட்ரையாங்கிள் ஈக்குவல் சொல்லிட்டேன். அப்போ triangle AOD congruent to triangle BOC அப்படின்னு சொல்லி முடிச்சாச்சு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டு ட்ரையாங்கிள் கான்க்ருவன்ட்டுன்னு சொல்லிட்டோன்னா நமக்கு மீதி எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். ரிமைனிங் சைட்ஸ் ரிமைனிங் ஆங்கிள்ஸ் ஈக்குவலாக தான் இருக்கும். எந்த ரூல் படி? கரஸ்பாண்டிங் பார்ட்ஸ் கரஸ்பாண்டிங் ட்ரையாங்கிள்ஸ் படி. ஸோ இப்போ நமக்கு அவங்க கேட்டிருக்கிறது இந்த ஓஏ வந்து ஓபி ஈக்குவலான்னு கேட்டிருக்காங்க. ஆமாம், ரெண்டு ட்ரையாங்கிள் கான்க்ருவன்ட் சொன்னதுக்கப்புறம் இந்த ஓஏவும் ஓபியும் கண்டிப்பாக ஈக்குவலாக தானே இருக்கும். நம்ம தான் ரெண்டு ட்ரையாங்கிள் கான்க்ருவன்ட் சொல்லிட்டோம்ல. So since triangle COB congruent to triangle AOD, நமக்கு ஓபியும் ஓஏவும் ஈக்குவலாக தான் இருக்கும். ஏன்னா சிபிசிடி அந்தந்த கரஸ்பாண்டிங் சைடுக்கு கரஸ்பாண்டிங் பார்ட்ஸ் ஈக்குவலாக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து டைரெக்டாக கொடுக்காம இன்டைரக்டாக நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. அந்த பைசெக்ஸு, பர்பண்டிகுலர்ஸு இதெல்லாம் நம்ம புரிஞ்சு கண்டுபிடிச்சோன்னா ஈஸி தான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
Video பார்த்ததுக்கு ரொம்ப thanks friends. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சேர்ந்து படிங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.